என் செல்ல குழந்தையே, உன்னால் நம்ப முடியாத ஒரு விஷயம் இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ இழந்து விட்டதாக நினைக்கின்ற ஒன்றை நான் மீண்டும் உன் கைகளில் மீட்டு கொடுக்கப் போகின்றேன். அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ சரியாக உணரத்தான் வேண்டுமல்லவா? எப்பொழுதும் எதையும் அவ்வளவு எளிதாகவெல்லாம் நம்மால் விட்டுவிட முடியாது. நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதல்கள் உனக்கு கிடைத்துவிட வேண்டும். இத்தோடு இந்த வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நீ எண்ணிய நேரம் உன்னை கை தூக்கி விட்டு வாழ வைத்தவள் உன் தாயானவள் நான் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நிலையை நீ அவ்வளவு சாதாரணமாக எண்ணி விடாதே. உனக்காக நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். உன்னை தேடி நான் வருகிறேன் என்பது எப்பொழுதுமே உனக்கான நிஜமாக இருக்கட்டும். என் குழந்தையே, இரும்பை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் துருவால் அந்த இரும்பை அழித்து விட முடியும். அதுபோல ஒரு மனிதனை யாராலும் அழிக்க முடியாது. ஆனால் அவனினுடைய மனநிலையால் அது முடியும். உன்னுடைய மனநிலை தெளிவாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்துவிடாது. உன்னுடைய மனநிலை எப்பொழுது பாதிக்கப்படுகின்றதோ, உன்னுடைய மனநிலை எப்பொழுது நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உனக்கு கொடுக்கவில்லையோ, அப்பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் நிறைவாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருவதும் இனி உனக்காக நடப்பதும் என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஒரு நல்ல மனிதரை எப்பொழுதும் மோசமாக நடத்திவிடக்கூடாது. ஏனெனில் ஒரு அழகான கண்ணாடி உடைந்துதான் மிக கூர்மையான ஆயுதம் உருவாகிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நல்ல மனிதரை நாம் சீண்டி பார்த்து விட்டோமானால் அதன் பிறகு அவர்களிடம் இருந்து வருகின்ற எதிர்ப்பினை ஒரு பொழுதும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, குளிர் அதிகமாக இருக்கிறது என்று ஜன்னலை மூடிவிடாதே. பாவம், இரவு முழுவதும் உன்னை பார்க்கலாம் என்று வந்த அந்த நிலவும் நிச்சயமாக தவித்துத்தானே போகும் உன்னை காண முடியாமல். எதையுமே அனுபவிக்க கற்றுக்கொள். அம்மா கவிதை சொல்கிறாள் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, சில விஷயங்களை சுவாரஸ்யமாக சொன்னால்தான் என் குழந்தைக்கும் புரிகின்றது. இல்லை என்றால் அம்மா சொன்னதையே சொல்கிறாள், பேசியதையே பேசுகிறாள், எனக்கு கேட்க விருப்பமில்லை என்று எளிதாகச் சொல்லிவிட்டு சென்று விடுகின்றாய். நான் உன்னைத்தானே தேடி வருகின்றேன், உனக்காகத்தானே வருகின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை நீ தவிர்த்து விடலாமா? என் குழந்தையே, வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் அனுபவித்து நல்லபடியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் அனுபவித்து இதையெல்லாம் சந்தோஷமாக வாழ வேண்டும். அப்படியானால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் நிச்சயமாக நம்மை சந்தோஷப்படுத்தும். என் குழந்தையே, மந்திர வார்த்தைகளை விட உயர்ந்தது சுவாசம். இந்த சுவாசத்தை நீ ஒழுங்குபடுத்தி உன்னுடைய மனதை எப்பொழுதும் கட்டுப்படுத்துவாயானால் நிச்சயமாக எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது உனக்கு படபடப்பு வராது. எந்த ஒரு விஷயத்திலும் உன்னால் தெளிவான ஒரு முடிவினை எடுக்க முடியும். என்ன நடந்தாலும் அதில் உனக்கான நம்பிக்கை ஒரு சேர உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, எப்படி வாழ வேண்டும் என்று முதல் இருபது ஆண்டுகளும், எப்படி வாழக்கூடாது என்று அடுத்த முப்பது ஆண்டுகளும் கற்றுக்கொண்டு ஐம்பது வயதிற்கு மேலாகத்தான் எல்லோருமே இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்கிறோம். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நமக்கு உடனடியாக எதையும் கொடுத்து விடாது என்பதனை புரிந்து கொண்டு நம்மை தேடி வருகின்ற அனுபவங்களை எல்லாம் நாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். இது உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சிறிய வித்தியாசம்தான். உண்மையான அன்பு உன்னோடு பேசுவதற்கான நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு உன்னிடத்தில் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். நீதான் அதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
அதே நேரம் ஒரு அன்பு நம்மை தேடி வந்து வந்து நமக்கு கிடைக்கும் பொழுது அதை நாம் உதாசீனம் செய்துவிட்டு அதன் பிறகு நீயாக அதனை தேடிச் சென்றாயானால் அந்த உதாசீனம் உன் வாழ்க்கையிலும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கும் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் இதையெல்லாம் நீ தெளிவாக உணரும் பட்சத்தில் உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்கள் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் இவைகள் கொடுக்கும். எல்லோரையுமே இந்த வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்படி எல்லாமோ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட இந்த வாழ்க்கை எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்கின்ற கட்டத்தில் நின்று வாழ்ந்தால் போதும் என்கின்ற மனநிலையில் உன்னை தள்ளிவிட்டது. இப்பொழுது நீ அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றாய். வாழ்ந்தால் போதும் என்கின்ற எண்ணத்திற்குள் என் குழந்தை நீ வந்து விட்டாய். என் பிள்ளையே, நீ எனக்கு என்ன மரியாதை கொடுக்கின்றாயோ அதைவிட நான் உனக்கு இரண்டு மடங்கு திருப்பி மரியாதையை கொடுப்பேன். ஆனால் நீ கொஞ்சம் தரம் கெட்டு போனாயானால் அப் பிறகு இந்த உலகத்திலேயே இது போன்ற ஒருவரை உன்னால் காண முடியாது என்கின்ற நிலைக்குத்தான் உன் எதிரில் இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் சிந்திக்கிறார்கள். நீ அன்பை கொடுத்தால் அன்பை பெறுவாய். அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்தால் அதே துன்பத்தை தான் மீண்டும் பெறுவாய். அதையும் அதைவிட பல மடங்கு அதிகமாக என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் நாம் யோசித்து ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும். யாரிடம் என்ன பேசுகிறோம், எதை பற்றி பேசுகிறோம் என்கின்ற புரிதல் உனக்குள் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் நான் இருந்து நடத்துகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும் என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். கஷ்டத்தையும் இஷ்டப்பட்டு பார்க்கின்ற பிள்ளைகள் தன் குடும்பத்திற்காக எதையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாளாவது நாம் முன்னேறிவிட மாட்டோமா என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிலைகளை தாண்டி செல்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. சொல்ல முடியாத ஆயிரம் ஆயிரம் வேதனைகள் எல்லோருக்குள்ளும் இருக்கின்றது. இந்த வேதனைகளை எல்லாம் கடந்து நாம் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வாழத்தான் வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ மனநிறைவோடு ஒரு வெற்றியை பெறத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்னவானாலும் நீ உனக்கான மாற்றத்தை ஒரு சேர பெற்றுக்கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை உறுதியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். ஆறுதலை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் நாம் அடைய வேண்டி நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மகிழ்ச்சி உனக்கு என்றும் என்றென்றும் உறுதியாக கிடைக்கும். எல்லா விஷயங்களையும் கடந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சி எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எப்பொழுதுமே வாழ்க்கை என்பது சில தவிர்க்க முடியாத விஷயங்களை கொண்டதாகத்தான் இருக்கின்றது. தவிர்க்க முடியாத இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து விடுகின்றது. சில உண்மைகளை வெளிப்படுத்த முடியாமலேயே காலம் முழுவதும் சென்று கொண்டே இருக்கின்றது. சில சந்தோஷங்களை முழுமையாக அனுபவிக்க முடியாமலேயே போய்விடுகின்றது. இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சண்டையிடும் பொழுது அந்த சண்டையில் வருகின்ற வார்த்தைகள் மட்டுமே அது வாழ்க்கைக்கு அழகாக மாறாது. இதை புரிந்து கொண்டால் இந்த உறவில் பிரிவு என்பது கிடையாது. பிரச்சனைகள் வரும் பொழுது நாம் நிச்சயமாக சட்டென்று எந்த ஒரு வார்த்தைகளையும் உதிர்த்து விடக்கூடாது. என் குழந்தையே, இதையெல்லாம் தெளிவான புரிதலில் கொண்டாலே இந்த வாழ்க்கையில் எதையும் நீ இழந்து விட மாட்டாய் என்பதனை புரிந்து கொள். இந்த விஷயங்களை எல்லாம் தெளிவான எண்ணங்களோடு நீ ஏற்றுக்கொண்டாலே இனி இந்த வாழ்க்கையில் எதுவும் உன்னை விட்டு செல்லாது என்பதனை நீ புரிந்து கொள். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை வாழ வைக்கத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு நான் எப்பொழுதுமே உன்னை சரியாக தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் எப்பொழுதுமே உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எந்த சூழ்நிலையும் நமக்கான விஷயங்களை நம் கைகளில் தர வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்கிறோம் என்பதனை முதலில் உணர்ந்துவிடு. தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உனக்குள் இருந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திருக்கிறாயா? நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் இருந்தால்தானே அதை உணர முடியும். நல்லதொரு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுதுதான் இவை எல்லாவற்றையும் தெளிவாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். இனி எதற்கும் கலங்காமல் இரு. உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ இழந்ததை நான் உனக்கு மீட்டெடுத்து கொடுக்கின்றேன். நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். எதையெல்லாம் தொலைத்து விட்டதாக வருந்தி கொண்டிருக்கின்றாயோ அதுவெல்லாம் மீண்டும் உன் வசமாக போகின்றது. மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாறப்போகின்றது. உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான நிறைவான நம்பிக்கையை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் உனக்கான வாழ்க்கையை எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே அது போதும். சரியான நேரம் வந்துவிட்டது. வாய்ப்புகளும் உன்னை தேடி வந்துவிட்டது. இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரதிசயப்படுத்தட்டும். நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தட்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே அதுவே போதும். வராகியின் அன்போடு இனி எப்பொழுதும் உனக்கானவை என்றும் உன்னை நிரந்தரமாக என்னவென்று உற்று நோக்கி பார்க்கட்டும். கஷ்டப்பட்ட வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக மாறும். நீ நினைத்ததை விடவும் பெருமகிழ்ச்சியான சந்தோஷங்கள் உனக்கு உறுதியாக கிடைக்கும். ஆசைப்பட்ட வாழ்க்கையை நீ அனுபவித்து வாழ்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ உணர்ந்து விட்டால் இனி உன்னை தேடி வருவதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.